கூட இடையூறும் கிடையாது, அதே நேரத்தில் சாதகமான ஒரு வாய்ப்புன்னு சொல்ல முடியாது, ஒரு நியூட்ரலா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சனி, அவரோட கேது ராகு வந்து, அதாவது கேது கன்ஜெக்ஷன் ஆகும், ராகு பார்வை பண்ணும். இது 2019 மார்ச்ல இந்த டிரான்சிட் என்ன பண்ணுதுன்னா ஹெல்த்ல உள்ள டீப் இஷ்யூஸ், சுய ஜாதகத்தையும் ஆரோக்கியஸ்தானம் கெட்டு போயிருக்கவங்களுக்கு இந்த டிரான்சிட் என்ன பண்ணும், ஹெல்த்ல உள்ள நெகட்டிவிட்டிஸை கம்ப்ளீட்டா வெளியே எடுக்கும். குறிப்பா வயிறு சம்மந்தப்பட்டு தான் ட்ரபுளே. ஸோ அந்த இடத்துல நீங்கள் கவனம் கொடுக்கறது மிக மிக அவசியம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் வேற எதுவும் மேஜரான நெகட்டிவிட்டின்னு கிடையாது. வருஷம் துவங்கும் போதே ஜனவரியில செவ்வாயுடைய பார்வை நேரம் அந்த ராசியில விழுது. கொஞ்சம் கோபதாபங்கள், ஒரு மாதிரி உணர்ச்சி போராட்டங்கள்லாம் இருக்கும். பட் ஒரு 1 மந்த்லேயே அது அப்படியே செட்டில் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா சுக்கிரனோட மூவ்மெண்ட் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கு. ஸோ ஓவரால் ப்ரிடிக்ஷன் கன்னிக்கு நம்ம என்ன சொல்றோம், இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஜாப் பெருசாக புது ஜாப்லாம் ட்ரை பண்ணாதீங்க, புது ஆப்பர்ச்சுனிட்டிலாம் மேஜராக இருக்காது. உங்கள் தசாபுத்தியை பேஸ் பண்ணி தான் இந்த டிரான்சிட்ஸில் வந்து உங்களுக்கு இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கிறத கண்டினியூ பண்ணுறது சேஃப் ஜேர்னி. படிப்புக்கு மட்டும் பிரயாணங்கள் உண்டு, புதிய கோர்ஸ் எடுக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு, சைல்டு பர்த்துக்கு சான்சஸ் உண்டு. அடுத்து குரு வந்து எப்பவுமே என்ன சொல்லப்படுதுன்னா ஒரு ராசிக்கு 2, 5, 7, 9, 11 இந்த இடங்கள்ல வந்தால் அதிர்ஷ்டம், மற்ற இடங்கள்ல அதிர்ஷ்டம் இல்லைன்னு. பட் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் டிஃபர் ஆகும். ஏன்னா உங்க ராசிக்கு வந்து கேந்திராதிபதியை தோஷம் பெற கிரகம் குரு. அப்போ குரு தேர்ட் ஹவுஸ்ல இருக்கிறது பெரிய நெகட்டிவ் கிடையாது. உண்மையிலேயே உங்க லக்னமே கன்னியா இருந்து குரு 3ல இருந்தா கூட பெரிய நெகட்டிவ் கிடையாது. பட் அந்த குரு தேர்ட் ஹவுஸ்ல இருந்து அந்த ஹவுஸ் லார்ட் செவ்வாயும் ஒரு கெட்டு போகாத ஸ்தானத்தில் இருக்கணும். அட் the same time குருவுடைய ஸ்டார் பிளேஸ்மெண்ட். ஏன்னா அந்த விருச்சிகம்ல 3 நட்சத்திரங்கள் இருக்கு. ஒன்று குருவுடைய விசாகம், அனுஷம், கேட்டை. இந்த நட்சத்திரங்களை பிளேஸ் பண்ணும் போது அதுல புதனும் நல்லா இருந்தாருன்னா ஹைலி அட்வான்டேஜபிள். சரி, இப்போ 2019 பொறுத்த வரைக்கும் குரு பார்வை எங்க விழுது? 7. மேரேஜ் இது வரைக்கும் காத்திருக்கீங்க, மேரேஜ் நடக்கலாம், மேரேஜ் த்ரூ பாசிட்டிவா நடக்கும். அப்புறம் நான் சொன்ன மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஏன்னா குரு பார்வை நேராக 9ல விழுந்துடும். 9ங்கிறதே கௌரவம். அப்பா சைட்ல இருந்து ஹெல்ப். நீங்க ஃபாதர் கிட்ட ரொம்ப நாளாக அப்ரோச் பண்றீங்க, உங்க பிசினஸ் எனக்கு கொடுத்துருங்க நான் பாத்துக்கிறேன், இல்லை எனக்கு ஒரு பிசினஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க, எனக்கு கொஞ்சம் ஃபண்ட் பண்ணுங்க, நான் கொஞ்சம் க்ரோ ஆகணும், முன்னேறணும்னு நினைச்சீங்கன்னா அந்த வாய்ப்பு உண்டு. குரு பார்வை 9ல பட்டா கௌரவ பதவி, நல்ல இடம் பெயர்ச்சி, நல்ல ஒரு இடம் மாற்றம், அதே மாதிரி ஒரு நல்ல புகழ். நீங்க ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, ஒரு அச்சீவ்மெண்ட் வேணும், ஒரு சர்டிஃபிகேஷன் வேணும், நீங்க அடையாளப்படுத்தப்படுறீங்க, கிடைக்கும். கல்வியை பொறுத்த வரைக்கும் குரு தேர்ட் ஹவுஸ்ல இருந்தாருன்னா புகழோட பிரயாணத்தோட கல்வி மேற்கொள்ளக்கூடிய ஒரு யோகம் வாய்ப்புகள் உண்டு. சகோதரர்களால் ஆதாயம், இளைய சகோதரர்கள், யங்ஸ்டர்ஸ், உங்களுக்கு தம்பி தங்கச்சி இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலியமா உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட், ஒரு ஏதோ ஒரு ஆதாயம் கிடைக்கும்னு வச்சுங்களேன். அவங்க சொல்ற அட்வைஸ் உங்களுக்கு கிளிக் ஆகலாம், இல்லை அவங்க ஒரு இன்ட்ரோடியூஸ் பண்ற ஒரு ஃப்ரெண்டு மூலியமா உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கலாம். ஏதோ ஒரு வகையில் அவங்க வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. குரு பார்வை அங்கேருந்து நேராக கடகத்தில் விழுது. அந்த கடகம் வந்து உங்க ராசிக்கு 11th house, 11ஆம் இடத்துல குரு பார்வை விழுந்தா அந்த வருஷம் ஃபுல்லாக பணத்துக்கு பெரிய கஷ்டம் இல்லாமல் வண்டி ஓடும். பரவாயில்ல, இந்த வருஷம் நல்லபடியாக நமக்கு வந்து இன்கம் இருக்கு, ஏதோ ஒரு பேஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரென்த். இதுல இந்த புதன் சுக்கிரன் என்ன பண்ணுவாங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the month மேக்ஸிமம் மந்த் அவங்க வந்து ஒன்னாவே டிராவல் பண்ணக்கூடிய அமைப்பு உண்டு. அந்த ஒன்னா டிராவல் பண்ற மந்த்தெல்லாம் உங்களுக்கு additional income, additional favour, additional ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு சொல்றோம்.